Hello friends, I am Prakash from T N P S C Online Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவலர் தேர்வு மற்றும் டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கான இருபத்தைந்து பொது வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ நியூ புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட இருபத்தைந்து கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய டிஎன்பிஎஸ்சி ஆன்லைன் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இருபத்தஞ்சி கொஸ்டினுமே வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நமது தேசிய கீதம் எந்த மொழியில் இயற்றப்பட்டது? நமது தேசிய கீதமானது எந்த மொழியில் இயற்றப்பட்டது? Option A Tamil, option B ஆங்கிலம், ஆப்ஷன் சி உருது, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா வங்காளம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி வங்காளம். நமது தேசிய கீதமானது வங்காள மொழியில் இயற்றப்பட்டது. செகண்ட் கொஸ்டின், மனிதன் முதன் முதலில் பழகிய விலங்கு எது? மனிதன் முதன் முதலில் பழகிய விலங்கு எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா பசு, ஆப்ஷன் பி நாய், ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா குதிரை, ஆப்ஷன் டி யானை. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நாய். மூன்றாவது கொஸ்டின், சிகப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? சிகப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள் எது? ஆப்ஷன் ஏ புதன், ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா வெள்ளி, ஆப்ஷன் சி செவ்வாய், ஆப்ஷன் டி சனி. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி செவ்வாய். ஸோ இந்த செவ்வாய் கோள் தான் சிவப்பு கோள் என்று அழைக்கப்படும் கோள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மண்புழு வளர்ப்பின் பெயர் என்ன? ஸோ எல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். மண்புழு வளர்ப்பின் பெயர் என்ன? Option A moriculture, option B பார்த்தீங்கன்னா vermiculture, option C sericulture, option D tissue culture. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி வெர்மிகல்ச்சர். ஐந்தாவது கொஸ்டின், நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா மணிப்பூர், ஆப்ஷன் சி மேற்கு வங்காளம், ஆப்ஷன் டி அஸ்ஸாம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மேற்கு வங்காளம். நெல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மேற்கு வங்காளம்.
ஆறாவது கொஸ்டின், அஸ்ஸாம் மாநிலத்தின் நடனம் எது? ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் நடனத்தை பற்றி மேட்ச் the ஃபாலோயிங்லேயே இல்லை தனியாக கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த கொஸ்டின்ஸ் பார்த்துங்க. அஸ்ஸாம் மாநிலத்தின் நடனம் எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா பரதம், option B Bihu, option C Bhangra, option D பார்த்தீங்கன்னா ஒடிசி. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பிகி. அஸ்ஸாம் மாநிலத்தின் நடனம் பிகி. ஏழாவது கொஸ்டின், வைட்டமின் ஏயின் வேதியியல் பெயர். விட்டமின் ஏயின் வேதியியல் பெயர். Option A retinol, option B thiamine, option C பார்த்தீங்கன்னா பெரசின், ஆப்ஷன் டி பைரிடாக்சின். ஸோ சரியான answer option A retinol. Vitamin ஏயின் வேதியியல் பெயர் option A retinol. So next question பாருங்கள். எயித்து கொஸ்டின், நியூ இந்தியா பத்திரிகையின் ஆசிரியர் யார்? நியூ இந்தியா பத்திரிகையின் ஆசிரியர் யார்? Option A Bharathi, option B Annie Besant, option C பார்த்தீங்கன்னா திலகர், ஆப்ஷன் டி நேதாஜி. ஸோ சரியான answer option B Annie Besant. New India பத்திரிகையின் ஆசிரியர் ஆப்ஷன் பி அன்னி பெசன்ட். ஸோ ஒன்பதாவது கொஸ்டின், நீரின் கொதிநிலை அளவு எவ்வளவு? நீரின் கொதிநிலை அளவு எவ்வளவு? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது degree Celsius, option B zero degree Celsius, option C நூறு டிகிரி செல்சியஸ், ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டிகிரி செல்சியஸ். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி நூறு டிகிரி செல்சியஸ். நீரின் கொதிநிலை அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நூறு டிகிரி செல்சியஸ். அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், சிறுநீரில் உள்ள அமிலம் எது? சிறுநீரில் உள்ள அமிலம் எது? ஆப்ஷன் ஏ பார்மிக் அமிலம், ஆப்ஷன் பி யூரிக் அமிலம், ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா யூட்ரிக் அமிலம், ஆப்ஷன் டி மாலிக் அமிலம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி யூரிக் அமிலம். சிறுநீரில் உள்ள அமிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி யூரிக் அமிலம். அடுத்த கொஸ்டின், உடலின் நீளமான எலும்பு எது? உடலின் நீளமான எலும்பு எது? ஆப்ஷன் ஏ கழுத்தெலும்பு, ஆப்ஷன் பி காது எலும்பு, ஆப்ஷன் சி முதுகெலும்பு, ஆப்ஷன் டி தொடை எலும்பு. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தொடை எலும்பு. உடலின் நீளமான எலும்பு ஆப்ஷன் டி தொடை எலும்பு.
பன்னெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது எத்தனை அட்டவணைகள் இருந்தன? இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது எத்தனை அட்டவணைகள் இருந்தன? ஸோ அட்டவணைகள்னால் ஷெட்யூல்டு எத்தனைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஆறு, ஆப்ஷன் பி பத்து, ஆப்ஷன் சி எட்டு, ஆப்ஷன் டி பன்னிரெண்டு. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி எட்டு அட்டவணைகள். பதிமூணாவது கொஸ்டின், மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை? மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை? ஆப்ஷன் ஏ இரநூத்தி நாற்பத்தைந்து, ஆப்ஷன் பி நானூற்றி நாற்பத்தைந்து, ஆப்ஷன் சி இரநூத்தி ஐம்பது, ஆப்ஷன் டி இரநூத்தி முப்பத்தி நான்கு. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரநூத்தி ஐம்பது. மாநிலங்கள் அவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை இரநூத்தி ஐம்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபர் எத்தனையாவது வயதில் அரியணை ஏறினார்? பாபர் எத்தனையாவது வயதில் அரியணை ஏறினார்? ஆப்ஷன் ஏ பன்னிரெண்டு, ஆப்ஷன் பி பதினாலு, ஆப்ஷன் சி பதினொன்று, ஆப்ஷன் டி பதிமூணு. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பதினொன்று. பாபர் எத்தனையாவது வயதில் அரியணை ஏறினார்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பதினோரு வயதில். பதினைந்தாவது கொஸ்டின், வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? Option A Nilgiri, option B Sivaganga, option C Erode, option D Ramanathapuram. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சிவகங்கை. வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் ஆப்ஷன் பி சிவகங்கை. அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Periyar, option B Anna, option C Rajaji, option D Singaravelar. So option சின்றது தப்பாக குறிச்சிருக்க, லாஸ்ட்டாக ஆப்ஷன் டி சிங்காரவேலர். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அண்ணா. தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அண்ணா. பதினேழாவது கொஸ்டின், ஆற்றலின் அலகு என்ன? ஆற்றலின் அலகு என்ன? Option A ampere, option B joule, option C mole, option D radian. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஜூல். ஆற்றலின் அலகு ஜூல். ஸோ அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், சிற்றினம் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? சிற்றினம் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Robert Hooke, option B John Ray, option C Robert Brown, option D R H Whittaker. So சரியான answer option B John Ray. சிற்றினம் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் Option B John Ray. பத்தொன்பதாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஆப்ஷன் ஏ புலி, ஆப்ஷன் பி யானை, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா சிங்கம், ஆப்ஷன் டி வரையாடு. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரையாடு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு ஆப்ஷன் டி வரையாடு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்களவை கூட்டத்தை துவக்கி வைப்பவர் யார்? மக்களவை கூட்டத்தை துவக்கி வைப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ பிரதமர், ஆப்ஷன் பி சபாநாயகர், ஆப்ஷன் சி ஆளுநர், ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி சபாநாயகர். மக்களவை கூட்டத்தை துவக்கி வைப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சபாநாயகர். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? Option A Amir Khusrau, option B Kalidasar, option C Fahien, option D Dhanvantari. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காளிதாசர். இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காளிதாசர். இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், அதிக அளவில் சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் நாடு எது? அதிக அளவில் சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் நாடு எது? Option A Japan, option B Bhutan, option C France, option D Germany. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஜெர்மனி. அதிக அளவில் சூரிய ஆற்றலை உற்பத்தி செய்யும் நாடு ஆப்ஷன் டி ஜெர்மனி. பதிமூ சாரி இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், அடிமை அல்லது மாம்லுக் மரபை தோற்றுவித்தவர் யார்? அடிமை அல்லது மாம்லுக் மரபை தோற்றுவித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Balban, option B Iltutmish, option C Qutbuddin Aibak, option D Jahangir. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி குத்புதீன் ஐபக். அடிமை அல்லது மாம்லுக் மரபை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். ஸோ இருபத்தி நான்காவது கொஸ்டின், அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ சரியான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஸோ இந்த வீடியோவுடைய கடைசி கொஸ்டின், வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றுவது எது? வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுவது எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா மின்கலம், ஆப்ஷன் பி மின்விசிறி, ஆப்ஷன் சி மின்சாரமணி, ஆப்ஷன் டி டைனமோ.
ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மின்கலம். வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுவது மின்கலம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் புதிய பாத பாட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ள டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். ஸோ எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online academy சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினோட மீட் பண்ணலாம். Okay, thank you friends.